வணக்கம். காந்தி கணக்கு அப்படின்னு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அதாவது எங்கள் ஊரில் கூட சில வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சில ரவுடி பசங்க வந்து ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு பில்லு கொடுக்கும்போது காந்தி கணக்கில் எழுதிக்கோ அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அதில் நிறைய கை கலப்பாகி சண்டையாகி போலீஸ் கேஸ் வரைக்கும் போச்சு அது. ஸோ காந்தி கணக்கு அப்படின்னா எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. அதாவது ஒரு சைடு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காந்தி வந்து சத்தியாகிரக போராட்டத்தில் அகிம்சை வழியில் அவர் போராடின போது அதுக்கு தேவையான ஃபண்ட்ஸு, அதாவது வர்றவங்க போகிறவங்க, ஏன்னா இப்போ இன்னைக்கு தான் வந்து அரசியல் கூட்டம் சேர்க்கறதுக்கு காசு பண்ணால் அப்பவும் தேவை தான். ஸோ அப்போது இருக்கும்போது அவர் வந்து நிறைய அவங்க தெரிஞ்ச பிஸ்னஸ் பீப்புள்கிட்டலாம் சொல்லியிருப்பாங்க, சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ அப்போது வந்து அவங்க நாங்கள் நேரடியாக வந்து உங்களுக்கு வந்து அதில் கலந்துக்க முடியாது, பட் ஆனால் வந்து நாங்கள் என்னென்ன நாங்கள் பண்ணுற வியாபார வியாபாரத்தில் நீங்கள் என்னென்ன வேணுமோ அதை நான் இலவசமாக நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவரும் அதை பேஸ் பண்ணி அவர் கூட இருக்கவங்க, இப்போ ஹோட்டலில் வச்சுருக்கவர்னா ஹோட்டலில் அங்கே போய் சாப்பிட்றது, சாப்பிட்டுட்டு ஒரு அந்த காந்தி கணக்கில் எழுதிட்டு வந்துடுவாங்களாம். அதே மாதிரி நடந்திருக்கு நிறைய இடத்துல. ஸோ இதை வந்து தவறுதலாக பயன்படுத்தினவங்க நிறைய பேர் இருந்தாங்க. அதில் சத்தியாகிரக போராட்டத்துக்கு சம்மந்தமே இல்லாதவங்க கூட அங்கே போய் சாப்பிட்டுட்டு காந்தி கணக்குன்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு ஒரு சாரார் சொல்கிறாங்க. இன்னொரு சாரார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட்டு சொன்னது வந்து அந்தளவுக்கு ஆத்தென்டிக்காக எனக்கு புரியலை. பட் ரெண்டாவது சொன்னது தான் கொஞ்சம் நெகிழ்ச்சியாக நம்ம கனெக்ட் ஆகிற மாதிரி இருந்தது. அதாவது கப்பலோட்டிய தமிழர், செக்கிழுத்த செம்மல், நமது நெல்லை மண்ணின் மைந்தரார் இருக்கிற திரு வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள், விஓசி அவர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவரோட சொத்து பத்து எல்லாத்தையும் விற்று ரெண்டு கப்பல் ஓட்டினார் ஆங்கிலேயரை எதிர்த்து. ஸோ அவர் அந்த கப்பல்லாம் ஓட்டி அப்புறம் பயங்கர லாஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு அவர் ஆயுள் தண்டனை, செக்கு இழுத்தது எல்லாம் முடிச்சுது. அதுக்கப்புறம் இங்கே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சென்னையில் போய் செட்டில் ஆகி அந்த புதுப்பேட்டை ஏரியாவில் வந்து மண்ணெண்ணெய் விற்று ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தார். இதை அறிஞ்ச அந்த தென்னாப்பிரிக்கா உள்ள உள்ள தமிழர்கள், சவுத் ஆப்பிரிக்காவில் உள்ள தமிழர்கள் வந்து விஓசிக்காண்டி வந்து நிறைய பணம் திரட்டி அவருக்கு வந்து ஏதாவது கொடுத்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து ஃபண்ட்ஸ் கலெக்ட் பண்ணி சவுத் ஆப்பிரிக்கா வந்திருந்த காந்திஜி கிட்ட அதை அந்த ஃபண்ட்ஸை கொடுத்துருக்காங்க. அவர் அந்த அந்த ஃபண்ட்ஸை எடுத்துகிட்டு இந்தியாவுக்கு வந்தவர் விஓசியை போய் பார்க்கவே இல்லை. ஸோ அந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் காந்தியே வச்சுட்டாரு. ஸோ விஓசிங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு ஃபேமிலியோட. அவர் வந்து ஒரு லெட்ரு எழுதுறாரு, டியர் காந்திஜி, எங்களுக்கு இந்த இது இதை பற்றி கேள்விப்பட்டேன், அது எப்போ வருதுன்னு அது ரெக்வஸ்ட் லெட்ரு கூட கொடுக்குறாரு. ஆனால் அதுக்கும் காந்தி ரிப்ளை பண்ணல அப்படிங்கிறது, அவர் அந்த ஃபண்ட்ஸை அவர் வந்து வச்சுக்கிட்டாரு அப்படிங்கிறது நம்ம, ஏன்னா அவர் எழுதுகிற லெட்டர்லாம் இருக்குது ஆதாரமாக. ஸோ அதனால் இப்போ என்னென்னா, காந்தி கணக்கில் அவர் ஏமாத்துன மாதிரி தான் அது. ஆக்சுவலாக காந்தி அங்கேருந்து ஃபண்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்து அவர் வச்சுக்கிட்டார் அவரே.
ஸோ இதுதான் வந்து ஒரிஜினல் காந்தி கணக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் அந்த ரெஃபரன்ஸ், அந்த லெட்டர் பார்த்த வரைக்கும் ஆதாரமாக இருக்குது. ஸோ இதை தான் என்ன பண்ணுறாங்க இப்போ காந்தி கணக்குன்னு சொல்கிறது வந்து இந்த ரெக்கவர் பண்ண பண்ண முடியாத ஃபண்ட்ஸ், இப்போ வந்து நிறைய பேங்க்கில் வந்து பேட் டெப்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அது எல்லாமே வந்து காந்தி கணக்குன்னு சொல்கிறதுக்கான காரணம் இதுதான். ஸோ நன்றி, வணக்கம்.